ரீசெண்ட் டேஸில் கூகுள் ஒரு நியூவாக ஆப் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் கூகுள் வாலெட் அப்படிங்கிறது. இந்த கூகுள் வாலெட் ஏற்கனவே ஒரு சில கண்ட்ரியில் லான்ச் பண்ணிட்டாங்க. பட் இந்தியாவில் ரெண்டு நாளைக்கு முன்னே தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கூகுள் வாலெட் அப்படிங்கிறது வேறு, கூகுள் பே அப்படிங்கிறது வேறு அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். மேலும் இந்த கூகுள் வாலெட் அப்படிங்கிறது இப்போதைக்கு ஆண்ட்ராய்டு யூசருக்கு மட்டும் தான் இந்தியா லான்ச் ஆயிருக்கு. இன்னும் ஐஃபோன் யூசருக்கு லான்ச் ஆகல அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then இந்த கூகுள் வாலெட் அப்படிங்கிறது நம்ம எதுக்காகனா டிஜிட்டலாக யூஸ் பண்ணக்கூடிய சில கார்ட்ஸை நம்ம அதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது டெபிட் மற்றும் கிரெடிட் மற்றும் லயல்ட்டி கார்டு மற்றும் கிஃப்ட் கார்டு, ஸோ இந்த மாதிரி கார்டுகளை நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் இதுலேருந்து நம்ம வந்து பணம் அனுப்பலாம். அது எப்படின்னா இந்த கூகுள் வாலெட் வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அவங்களுடைய மெயில் ஐடி மற்றும் இல்லாமல் ஃபோன் நம்பருக்கும் நம்ம ரெண்டு விதத்துலேயும் அமௌண்ட் வந்து அனுப்பிக்க முடியும். அந்த அமௌண்ட்டை டேரெக்டாக அவங்களோட டெபிட் கிரெடிட் கார்டுக்கு வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது கூகுள் பே விட ரொம்ப அட்வான்ஸ் அப்படிங்கிறதையும் கூகுள் பேலாம் சில பேமெண்ட் பண்ண முடியாத விஷயத்தால் இந்த கூகுள் வாலெட் மூலிமா நம்ம பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பட் ஒரு சில கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் பேவே வந்து முற்றிலும் வந்து பேன் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக கூகுள் வாலெட் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஊரில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கூகுள் பே பேன் அப்படிங்கிற விஷயம் சொல்லலை. பட் மேபி ஃபியூச்சரில் இந்த கூகுள் பே வந்து போயிட்டு அதுக்கு பதிலாக கூகுள் வாலெட் அப்படிங்கிறது வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்களோட கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது போக போக தான் இதோட ஃபீச்சர்ஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.